Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு sweet recipe தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Pillayarpatti ஸ்பெஷல் தான். இது modhakam தான் செய்ய போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இது வந்து படைக்கிறதுக்கு செஞ்சு கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டில் என்னோடய குழந்தைங்க என்னோடய ஹஸ்பண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் அதை செஞ்சு தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இது வந்து செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வந்து நம்ம வீட்டிலே வந்து மாவு ரெடி பண்ணி நம்ம வந்து வீட்டிலே செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் இது மாதிரி வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி தான் வந்து நான் இதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பதினஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து இது மாதிரி வடித்து எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா உணர வச்சிடணும். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு உணர வச்சோம்னா பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஈரம் இல்லாமல் நல்லா உணர்ந்து வந்துடும். இது மாதிரி ஒரு ஒயிட் துணியில் போட்டு நம்ம வந்து இந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு உணர்த்தி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அரிசி நான் வந்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுற போகிறேன். விட்டுட்டு நம்ம வந்து நல்லா ஃபேன் காற்றுலையும் வச்சு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இல்லை டைம் இருக்குது, நம்ம பொறுமையாக தான் செய்கிறோம் அப்படின்னா அப்படியே கூட நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி காட்டன் துணியிலையும் விட்டுட்டோம்னாலும் நல்லா உணர்ந்து வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அரிசி எடுத்து நாம்பி பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் எந்த ஈரத்தன்மையும் இருக்காது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாசிப்பருப்பு வந்து வறுத்துக்கலாம். நம்ம வந்து எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் பாதி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா கருகிடக்கூடாது, பொறுமையாக ஆனால் நல்லா கம்மியாக வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. பாசிப்பருப்பு வறுத்து இதை நல்லா வந்து ஆற வச்சுட்டு இதையும் நம்ம வந்து மிக்சியில் பவுடர் பண்ண போகிறோம். ஓரளவுக்கு பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வந்து வறுத்தாச்சு. வறுக்கும் போதே நல்லா மணம் வரும். கருகாமல் இந்த மாதிரி வறுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்களா இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து இப்போ வந்து ஆற வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறுன இது ஆறுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு வந்து பவுடர் பண்ணிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் எந்த ஈரமும் எதுவும் ஒட்டவே இல்லை. இது நல்லா பதமாக இருக்குது. இது வந்து மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவை சைஸ்க்கு நம்ம வந்து மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துடலாம். சலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பவுடர் பண்ணி ரவை சைஸ்க்கு அப்படியே பவுடர் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் ஆறி இருக்கும். பாசிப்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதையும் வந்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இது மாதிரி குரணையாக அரைச்சி எடுத்துகிட்டு இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் தான் நான் வந்து வச்சு நான் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போது வந்து நம்ம வந்து வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த கப்பில் வந்து நம்ம அரிசி எடுத்தோமோ அதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு வந்து ஒன்றரை கப்பு போடணும். ஒன்றரை கப் வெல்லம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக வேணுங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் எடுத்து நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்புமா மாதிரி தான் கிளற போகிறோம். அதுக்காக எந்த கப்பில் வந்து நம்ம அரிசி எடுத்தோமோ அரிசிக்கும் பருப்புக்கும் சேர்த்தி மூணு கப், ஒன்றரை கப், ஒரு கப் அரிசி அரை கப் பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதனால மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நெய் விட்டுட்டு இதை வந்து லைட்டாக வறுத்தரலாம். வறுத்துட்டு நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணி வந்து லைட்டாக வறுத்தா போதும். இது வந்து நெய் விட்டு நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நெய் சேர்த்தி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நான் வந்து மூணு கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து நான் இதில் சேர்த்திடுவேன். ஒரு கப் அரிசி அரை கப் பாசிப்பருப்பு, அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் ஒன்றரை கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். மூணு கப் தண்ணி வந்து இதில் சேர்த்திடலாம். இதுக்கு வந்து ஸ்வீட்டுங்கிறதுனால பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு சேர்த்திட்டோம்னா அந்த ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து லைட்டாக உப்பு சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அளந்து வச்சுருக்க தண்ணி இதில் சேர்த்திக்கிட்டு மாவு வந்து கட்டி பிடிக்காமல் மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா கைவிடாமல் கிளறுங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உப்புமா எப்படி செய்கிறோமோ அது மாதிரி தான் இதுவும் வந்து கிளறணும். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து குக்கர்லேயும் வச்சு செய்வாங்க. குக்கரில் வந்து வச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா மூணு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வான் சட்டியிலே தான் செய்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மாவு வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை வந்து இதில் வந்து வடித்து விட்டுறலாம். வெள்ளைப்பாகு வந்து நான் வந்து பாகுனா வெல்லம் வந்து பாகு பதம் இல்லைங்க, வெல்லம் வந்து மண் கல்லெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வெல்லத்தை கரைச்சிட்டு நான் வந்து இதில் ஃபில்டர் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெல்லமும் நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் வெல்லம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இன்னும் நான் வந்து சர்க்கரை கம்மியாக தான் சாப்பிடுவோம். இதில் வந்து நல்லா தாராளமாக ஏலக்காய் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு தேங்காய் திருகி வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சிடலாம். நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு வந்து உருண்டை உருண்டையாக வேணும்னாலும் உருண்டையாக பிடிச்சிடலாம். இல்லை நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். எந்த சைஸ் எப்படி நமக்கு பிடிச்சிருக்கோ அது மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வந்து வச்சு இதை வந்து வேக வைக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து ரவுண்ட் ஷேஃபு நல்லா உருண்டையாகவும் எடுத்திருக்கேன்.
வடை மாதிரி கூட நம்ம வந்து ரவுண்டாக அது மாதிரி செய்வோம் இல்லையா, அது மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட உருண்டை பிடிச்சிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பிளேட்டில் வந்து லைட்டாக வந்து நெய் தடவி நான் பிடிச்ச உருண்டைகள்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டேன். பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நம்ம வந்து இதை எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா மோதகம் ரெடி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்திருந்தால் எங்கள் வீட்டில் திரும்பவும் இதை கேட்டு நான் செஞ்சு கொடுக்குறேன்னா இது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சு எடுத்தரலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா ஆறுனதும் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. Thank you friends.